இந்த நாட்டிலே சட்டவிரோதமாக வந்து தங்கியிருக்கின்ற குடியேற்றவாசிகள் அவர்களையும் இப்பொழுது அவர் நாடு கடத்த இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். தங்கள் நாட்டை சுத்தப்படுத்தும் நோக்கிலே அவர் இப்படியான ஒரு நடவடிக்கையை இப்பொழுது மேற்கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. உள்நுழைவு வரி மேலதிகமாக அறவிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் அவர் அதனை இப்பொழுது நிறுத்தியிருக்கிறார். அதனை தான் உடனடியாக மேற்கொள்ள மாட்டேன் என்று தெரிவித்திருக்கிறார். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருப்பீர்கள் என நினைக்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். நாங்கள் நேற்றைய தினம் உங்களுக்கு குறிப்பிட்டது போன்று அமெரிக்கா அதிபரின் பதவியேற்பு இன்று முடிந்திருக்கிறது. அந்த பதவியேற்பில் இடம்பெற்ற நிகழ்வுகள், அந்த பதவியேற்பில் என்னென்ன நடைபெற்றது, என்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இன்று 20ஆம் தேதி உத்தியோகபூர்வமாக டொனால்ட் ட்ரம்ப் தனது பதவியேற்பினை ஏற்றிருக்கிறார். 47வது அமெரிக்காவின் அதிபராக இன்றைய தினம் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றிருக்கிறார். பல விதிகளை விதிக்கப் போகிறார், பல்வேறு திட்டங்களை அமுல்படுத்தப் போகிறார் என்று பல்வேறு பக்கத்தாலும் பரபரப்பாக பேசப்பட்டு வந்த இன்றைய டொனால்ட் ட்ரம்பின் இந்த பதவியேற்பு தினம் மிகுந்த குளிர் காரணமாக வெள்ளை மாளிகையின் உள்ளேயே இவரது பதவியேற்பு இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. பல்வேறுபட்ட நாட்டிலிருந்து வருகை தருகின்ற விருந்தினர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். காரணம், மிதமிஞ்சிய குளிரால் உள்வீட்டுக்குள்ளே அவரது பதவியேற்பு இடம்பெற்றது என்று சொல்லப்படுகிறது. அவர் கனடா மீது இன்றைய தினம் வரி தொடர்பான தகவல்களை வெளியிடுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த போதிலும் கூட இன்றைய தினம் நாங்கள் எதிர்பார்த்தது போன்று அவர் அதனை தெரிவிக்கவில்லை. ஆனால் கனடா அதற்கு தயாராகத்தான் இருந்திருக்கிறது. தன் மீது விதிக்கப்படுகின்ற வரிகளுக்கு கனடா எதிர் நடவடிக்கை எடுப்பதற்கு மிக மிக உன்னிப்பாகவும் உற்சாகமாகவும் கவனித்து கொண்டு இருந்தது. தாங்கள் என்ன வகையான நடவடிக்கைகள் எடுக்கப் போகிறோம், எப்படி செய்யப்போகிறோம் என்பது தொடர்பாக அவர்கள் மிகுந்த அவதானிப்போடு இன்றைய தினத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட எதுவும் தெரிவிக்கப்படாத நிலையில், ஆனால் இது இன்று எடுக்கப்படவில்லையே ஒழிய இது எதிர்காலத்தில் மேற்கொண்டு பல நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம். ஆனாலும் இன்றைய டொனால்ட் ட்ரம்பின் பதவியேற்பில் எடுக்கப்பட்ட சில முடிவுகள் மிகவும் பாரதூரமான முடிவுகளாகவே இருக்கப் போகிறது. அவர் இந்த எல்லை தாண்டி வந்து இங்கே குடியேறுகின்ற அகதி அந்தஸ்து கோருபவர்கள் மட்டில் ஒரு பெரு நெருக்கடியை ஏற்படுத்துவார் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வளவு காலமும் மெக்சிகோ தவிர்ந்த அனைத்து நாடுகளிலிருந்து வருபவர்களும் ஒரு ஆப் மூலமாகத்தான் தங்களது அகதி அந்தஸ்தை இந்த கனடாக்குள்ளே கோரியிருந்தார்கள். அதன் மூலமாகத்தான் அவர்கள் உள்ளுக்குள் வந்து தங்களது சகல புகலிட கோரிக்கைகளை மேற்கொள்ளலாம், எல்லாம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலையுடன் அந்த ஆப் செயலி நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்றால், கனடாவுக்குள்ளே புகலிட கோரிக்கையாளர்களை அனுமதிப்பதை தடை செய்வோம் என்பதை காட்டி நிற்கிறது.
மெக்சிகோவின் வளைகுடா பாதை இப்பொழுது அவசர நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டு இருக்கிறது. அவசர நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பது என்பதன் அர்த்தம் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் உள்ளுக்குள் நுழைய முடியாது என்பதை ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் பதவியேற்றிருக்கின்ற ட்ரம்ப் கனடா, மெக்சிகோ, சீனா மீது உள்நுழைவு வரி மேலதிகமாக அறவிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் அவர் அதனை இப்பொழுது நிறுத்தியிருக்கிறார். அதனை தான் உடனடியாக மேற்கொள்ள மாட்டேன் என்று தெரிவித்திருக்கிறார். உடனடியாக நிறுத்த மாட்டேன் என்று சொல்லியிருப்பதன் அர்த்தம் எதிர்காலத்திலே இது மீண்டும் வரலாம் என்பதை காட்டுவதாக தெரிவித்திருக்கிறது. இது கனடியர்களுக்கு இப்பொழுது சற்று அமைதியை கொடுத்திருந்தாலும் கூட எதிர்காலத்தில் இது மீண்டும் வரலாம் என்றே சொல்லப்பட்டு இருக்கிறது. அவர் எடுத்திருக்கின்ற முடிவு இந்த வரி முறைகளை இல்லாமல் செய்வதை விட அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற வர்த்தக குறைபாடுகள், சட்டவிரோதமான வர்த்தகங்கள் போன்றவற்றை அவர் விசாரித்து அவற்றை நிவர்த்தி செய்து அமெரிக்காவுக்குள்ளே இருக்கின்ற ஒரு சட்ட வல்லுநர்களை பயன்படுத்தி அதனை எவ்வாறு நிவர்த்தி செய்யலாம் என்பது தொடர்பான பாதையிலே அவர் செல்ல இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மெக்சிகோவுடன் இருக்கின்ற தெற்கு எல்லையிலே அவர் அவசர நிலைமையை பிரகடனப்படுத்தியிருக்கிறார். அந்த மெக்சிகோ ஊடாகத்தான் சட்டவிரோதமான குடியேற்றவாசிகள் அமெரிக்காவுக்குள் வந்து செல்கிறார்கள் என்பதை பலர் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்கள் அதன் மூலமாக வந்துதான் இங்கே பலர் வேலையும் செய்துவிட்டு செல்வது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒரு விடயமாக இருந்தது. எனவே அந்த எல்லையில் இப்பொழுது அவசரகால நிலைமை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த அவசரகால நிலைமை பிரகடனப்படுத்தியிருப்பதன் தன்மை என்னவென்று சொன்னால், இந்த எல்லையை தாண்டி நீங்கள் யாரும் வர முடியாது என்பதைத்தான் அவர் குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் அமெரிக்காவில் இரு பாலினங்கள் மட்டுமே இருக்கலாம் என்பதையும் அவர் இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். அரச கர்மங்களில் இரு பாலினங்கள் மட்டுமே இருக்கலாம் என்பதை தெரிவிப்பதன் அர்த்தம் என்னவென்றால், ஆண்பால் பெண்பால் மட்டும்தான் இருக்கலாம், இந்த பல பால் எல்லாம் இனி அங்கே இருக்க முடியாது என்பதை அவர் தெரிவித்திருக்கிறார். அதாவது நாங்கள் அண்மையிலே அறிந்திருக்கின்றோம், இந்த ஓரின சேர்க்கையாளர்கள், ஓரின தன்மையாளர்கள் பெருகிக் கொண்டு வருகிறார்கள் என்று. எனவே அப்படியானவர்கள் அங்கே இருக்க முடியாது. அதாவது டிரான்ஸ்ஜெண்டர் என்று சொல்வோம், ஆண் பெண்ணாகவும் பெண் ஆணாகவும் மாறுகின்ற அந்த தன்மைகள் இனி அங்கே வேண்டாம் என்றும், அரச பதவிகளிலோ அரச மொழிகளிலோ அரச நடைமுறைகளிலோ ஆண் பெண் இருபாலரும் தான் அங்கே இருக்க வேண்டும் என்பதையும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் எரிவாயு உற்பத்தியை பெருக்கி நுகர்வோருக்கு அதனை சந்தைப்படுத்தும் முகமாக அந்த ஒரு திட்டத்தினையும் அவர் இப்பொழுது வழிமொழிந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நுகர்வோர் அவசரகால சட்ட நிலைமையும் அவர் பிரகடனப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் இன்னொரு திட்டத்தையும் அவர் அறிவித்திருக்கிறார். புகலிட கோரிக்கையாக புகலிட தஞ்சம் கோரி வருபவர்களுக்கு பிறக்கின்ற குழந்தைகள் உதாரணமாக நாங்கள் எந்த நாட்டுக்கு சென்று அங்கே குழந்தைகளை பெற்றெடுத்தால் அந்த நாட்டினுடைய குழந்தை பிரஜா உரிமையாக அந்த குழந்தை இருந்து வரும். ஆனால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்ற அறிவிப்பில், அதாவது புகலிட தஞ்சம் கோரி அங்கே பிறக்கின்ற பிள்ளைகள் அமெரிக்கர்களாக கருதப்பட மாட்டாது. அவர்கள் எந்தெந்த நாட்டிலிருந்து வந்து அகதி தஞ்சம் கோருகிறார்களோ அந்த நாட்டினுடைய பிரஜா உரிமையை அவர்களுக்கு வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அவர்கள் இனி தங்கள் நாட்டு பிரஜைகளாக ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள் என்பதையும் அவர் இன்று தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், அமெரிக்காவிலே பல சட்டவிரோதமான குழுக்கள் இயங்கி வருகின்றன. சட்டவிரோத செயல்களிலே அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படி சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுகின்ற குழுக்களை கண்டுபிடித்து அவை உடனடியாகவே அவர்களிடம் இருக்கின்ற ஆயுதங்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு அவர்கள் எந்த நாட்டில் இருந்து வந்தார்களோ அந்த நாட்டுக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என்பதை தெரிவித்திருக்கிறார். குற்றங்களை தடுக்கின்ற முகமாகவும் சட்டவிரோத குடியேற்றவாசிகள் எல்லாம் இந்த இப்படியான குழுக்கள் மூலம்தான் நாட்டுக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள் என்பதை கருத்திலே கொண்டு, அதே வேளையில் அங்கு இடம்பெறுகின்ற கொலைகள், கொள்ளைகள் போன்றவற்றிலிருந்து அந்த நாட்டை பாதுகாப்பதற்காகவும் சட்டவிரோதமாக அந்த நாட்டிலே தங்கியிருப்பவர்களை வெளியேற்றுவதற்காகவும் அவர் எடுத்திருக்கின்ற ஒரு நடவடிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. சட்ட விரோத குழுக்கள் இப்பொழுது அந்த நாட்டிலிருந்து உடனடியாகவே நாடு கடத்துவதற்கான செயற்பாடுகளை இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு இருக்கிறார். இந்த நாட்டிலே சட்டவிரோதமாக வந்து தங்கியிருக்கின்ற குடியேற்றவாசிகள் அவர்களையும் இப்பொழுது அவர் நாடு கடத்த இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். தங்கள் நாட்டை சுத்தப்படுத்தும் நோக்கிலே அவர் இப்படியான ஒரு நடவடிக்கையை இப்பொழுது மேற்கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் புதிய புதிய ஆயுதங்களை பாதுகாப்பு படையை கண்டுபிடிப்பதற்கும் உற்பத்தி செய்வதற்கும் புதிய புதிய ஆயுதங்களை பாதுகாப்பு படையினருக்கு பெற்றுக் கொடுப்பதற்கும் தான் நடவடிக்கை எடுத்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது பாதுகாப்பு தொடர்பான தகவல்களிலே அவற்றையும் அவர் அடக்கிக் கொள்கின்றார். பாதுகாப்பு படையினர் இப்பொழுது மீள் உருவாக்கம் செய்யப்பட இருக்கிறார்கள். அவர்களுக்கு புத்துயிர் அளித்து புது புதிய ஆயுதங்களை கொடுத்து அவர்களை இந்த நாட்டின் மிகுந்த பாதுகாப்பு தன்மை மிக்கதாகவும் அவர் ஏற்படுத்துவதற்கு இருக்கின்றார். அதே வேளையில் உலக நாடுகளிலே ஏற்பட்டிருக்கின்ற போர் எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வந்து அந்த போர் நடைபெறுகின்ற நாடுகளிலே சமாதானத்தை ஏற்படுத்தி தான் ஒரு சமாதான புறாவாக வலம் பெறுவதற்கும் விருப்பம் இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அதாவது உண்மையில் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், பல நாடுகள் இப்பொழுது சண்டை பிடித்துக் கொண்டிருக்கின்றன. பல நாடுகள் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டிருக்கின்றன. இந்த யுத்தங்கள் எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வந்து அந்த நாட்டிலே ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தி நல்ல ஒரு நிலைமைக்கு அந்த நாடுகளை கொண்டு வர தான் விருப்பம் தெரிவித்திருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் அமெரிக்கா நாடு ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்தோடு தான் இவ்வளவு காலம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே தனது நிலப்பரப்பை அவர் விரிவுபடுத்த விருப்பம் தெரிவித்திருக்கிறார். அந்த விருப்பத்தின் அடிப்படையில் அவர் பல்வேறுபட்ட நிலங்களை தங்களோடு சேர்ப்பதற்கும் அவர் முயற்சி செய்து வருகிறார். அந்த அடிப்படையில் தான் அவர் இப்பொழுது பனாமாவையும் தங்களோடு இணைப்பதற்கு முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார். ஏனென்று சொன்னால் இந்த பனாமா என்பது அமெரிக்காவின் பல்வேறுபட்ட உயிர்கள் கொடுத்து உருவாக்கப்பட்ட ஒரு இடமாக இருக்கிறது. அந்த இடம் அமெரிக்காவுக்கு தான் சொந்தம். எனவே அதை அமெரிக்காவோடு இணைத்து விடுவதற்கு அவர் இப்பொழுது விருப்பம் தெரிவித்திருக்கிறார். எனவே எதிர்காலத்திலே பனாமாவை இவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் என்றே பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்பொழுது கனடியர்களை பொறுத்தவரையில் கனடியர்கள் சந்தோஷப்படலாம், தங்கள் மீது இந்த வரி விதிக்கப்படவில்லை, அதாவது இறக்குமதி வரி விதிக்கப்படவில்லை, எனவே சந்தோஷப்பட்டுக் கொள்ளலாம். ஆனால் அதற்கு பதிலாக அவர் வேறொரு அமைப்பினை உருவாக்கியிருக்கிறார். வரியினை நாட்டுக்கு கொண்டு வருகின்ற அமைப்பாக அது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அந்த அமைப்பு என்ன செய்ய போகிறது என்று சொன்னால், அந்த அமைப்பு தான் இனி வரிகளை சம்பந்தமாக முடிவுகளை எடுக்கப் போகிறது. எவ்வாறு வரிகளை மேற்கொள்ளலாம் அடுத்தவர்கள் மீது என்று அவர்கள் இப்பொழுது யோசனை செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் கனடியர்களை பொறுத்தவரை கனடியர்கள் தயாராகத்தான் இருந்தார்கள். ட்ரம்ப் என்ன அறிவிப்பு விட்டாலும் அதற்கு எதிராக தாங்கள் செயற்படுவதற்கு கனடியர்கள் எப்பொழுதும் தயாராகத்தான் இருந்து வந்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் டொனால்ட் ட்ரம்ப் மெக்சிகோ மீது ஒரு பாரிய அழுத்தத்தை மேற்கொண்டிருக்கிறார். ஏனென்று சொன்னால் இந்த சீனாவினுடைய மேலாதிக்கம் மெக்சிகோவிலே மேலோங்கி வருகின்ற ஒரு தன்மை காணப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், சீனாவில் இருக்கின்ற பொருட்கள், அதாவது மூலப்பொருட்கள் மெக்சிகோவுக்கு வரவழைக்கப்பட்டு மெக்சிகோவில் இருக்கின்ற மிக குறைந்த சம்பளத்தில் ஊதியத்தை வைத்து அங்கிருக்கின்ற ஊழியர்கள் மூலம் அந்த பொருட்கள் எல்லாம் முடிவு பொருட்களாக மாற்றப்பட்டு அங்கிருந்து மெக்சிகோவிலிருந்து மேட் இன் மெக்சிகோ என்று அச்சிடப்பட்டு அமெரிக்காவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வந்திருந்தது இவ்வளவு நாளும். இப்பொழுது என்னவென்று சொன்னால் ட்ரம்ப் அதனை கண்டுபிடித்திருக்கிறார். அதாவது சீனா தான் நேரடியாக பொருட்களை விற்பனை செய்யாமல் இப்படி மெக்சிகோ ஊடாக விற்பனை செய்வதென்பது தங்கள் அமெரிக்காவை ஏமாற்றுகின்ற ஒரு செயற்பாடாக இருக்கின்றது. அதே வேளையில் சீனாவினுடைய ஆதிக்கம் மேலோங்கி இருக்கிறது மெக்சிகோவில் என்று சொல்லப்படுகிறது. எனவேதான் இவர் இப்படியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். என்னவென்று சொன்னால், மெக்சிகோ மீதும் இந்த வரியினை பிரயோகிக்கப் போவதாக தெரிவித்த கருத்து அதற்காகத்தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது மெக்சிகோ அதிபர் சற்று பின்வாங்கி என்ன செய்திருக்கின்றார், சீனாவிலிருந்து தாங்கள் இறக்குமதி செய்கின்ற பொருட்களை நிறுத்துகின்றோம் என்று பின்வாங்கி இருப்பதன் காரணமாக அமெரிக்கா அது தொடர்பாகவும் பரிசீலனை செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே வேளையில் சாதாரணமாகவே சீனாவில் இருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களுக்கு அமெரிக்கா அதிகளவான வரிகளை விதித்து வந்தது. சீனாவுக்கும் அமெரிக்காவும் உங்கள் எல்லோருக்குமே தெரியும் ஒரு போர் இருந்து கொண்டே இருக்கிறது. எப்பொழுதும் அமெரிக்கா தான் தான் முன்னணியில் நிற்க வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புகின்ற ஒன்று.
அதே வேளையில் சைனா தான் தான் உலகை ஆள வேண்டும் என்கின்ற தன்மையோடும் இருந்து வருகின்ற ஒன்று. இவர்களுக்கு இடையில் இடம்பெறுகின்ற போர்களிலே அமெரிக்காவுக்கு வருகின்ற சைனா பொருட்களுக்கு அமெரிக்கா எப்பொழுதுமே வரிகளை கூடுதலாக விதித்து வந்தார் என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அந்த வகையில் தான் அவர் மெக்சிகோவை பாவித்து இப்படியான ஒரு செயற்பாட்டை மேற்கொள்ள இருந்தார். ஆனால் அதிபர் இப்பொழுது அதிரடியாக அறிவித்திருக்கிறார், தான் சைனாவிலிருந்து இறக்குமதி செய்கின்ற பொருட்களின் தொகையை குறைத்துக் கொள்கின்றேன் என அறிவித்திருப்பதன் காரணமாக அமெரிக்கா இதனை மீள் பரிசீலனை செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே வேளையில் இன்னொரு கருத்தும் உலா வருகின்றது. அமெரிக்காவுக்கு எதிராக செயற்படுகின்ற எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாடுகளுக்கு அமெரிக்கா வரியினை விதிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது சில வேளைகளில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் சில நாடுகள் இணைந்து டொலருக்கு எதிராக ஒரு நாணயத்தை கொண்டு வர ஆயத்தமாகி இருந்தார்கள். அந்த நாடுகளுக்கு எதிராகவும் அவர்கள் ஒரு தன்மையை டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொள்ள இருந்தார் என்பதும் நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் இப்பொழுது அந்த நாடுகள் பின்வாங்கிவிட்டன. டொலருக்கு எதிராக தாங்கள் அந்த நாணயத்தை வெளியிடவில்லை என்று அவர்கள் பின்வாங்கியதன் காரணமாக அந்த தன்மையிலிருந்தும் அவர்கள் தப்பித்து கொண்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதே வேளையில் ஒரு பத்திரிகையாளர் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் டொனால்ட் ட்ரம்பிடம் கேட்டிருக்கிறார், சீனாவின் ஆதிக்கம் இலங்கையிலே அதிகரித்து வருகிறதே, அப்படியானால் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்ட வேளையில் அவர் சிரித்துவிட்டு சொல்லியிருக்கிறார், கேட்போம், தரவில்லை என்றால் தாக்குதல் நடத்தியும் ஸ்ரீலங்காவை நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று ஒரு செய்தியையும் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். மிகுந்த பரபரப்போடு இன்றைய தினம் நாங்கள் நோக்கியிருந்த என்ன நடைபெறப் போகிறது, எது நடைபெறப் போகிறது என்று நாங்கள் நோக்கியிருந்த இந்த அதிபரின் பதவியேற்பு விழா இன்றைய தினம் மிகவும் சுமூகமான முறையிலே இடம்பெற்று முடிந்திருக்கிறது. உள்ளக அரங்கிலே தான் இந்த நிகழ்வுகள் இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தன. ஏனென்றால் வெளியாலே குளிர் காரணமாக வேற்று நாட்டிலிருந்து பலர் நாட்டு பிரதிநிதிகள் அங்கே வருகை தர இருந்த நிலையிலும் அவர்கள் எல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்ற காலநிலை காரணமாக அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். எனவே மிகவும் அமைதியான முறையிலே இன்றைய தினம் இந்த பதவியேற்பு இடம்பெற்றிருக்கிறது. இன்றுதான் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றிருக்கின்றார். எதிர்பார்ப்போடு இருந்த அந்த பதவியேற்பு இன்றைய தினம் முடிந்திருக்கிறது. இனி தான் எப்படியான செயற்பாடுகள் டொனால்ட் ட்ரம்பினால் மேற்கொள்ளப்பட போகிறது, என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட போகிறது, எதிர்காலத்தில் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை இவர் மேற்கொள்வார் என்பது நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நல்லது உறவுகளே, இது தொடர்பான காணொலிகளை நீங்கள் மேலும் அறிய விரும்பினால் இது போன்ற தகவல்களை நீங்கள் அறிய விரும்பினால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு இணைந்திருங்கள். அப்பொழுதுதான் நான் போடுகின்ற காணொலிகள் உடனுக்குடன் வந்து சேரும். நல்லது உறவுகளே, இது போன்று மற்றும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்லும் நான் என்றென்றும் தோழமையுடன் உங்கள் ரீகன். வணக்கம் உறவுகளே.